வணக்கம்ங்க, நான் Veeraiyan real estate Selvakumar பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்குற லேண்ட் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு dharapuram ரோட்டில் லொக்கேட் ஆயிருக்குங்க. பொள்ளாச்சியிலிருந்து பார்த்தீங்கன்னா இருபது கிலோமீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. பொள்ளாச்சி டு dharapuram மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை கிலோமீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. தார் ரோடு ஃபேஸ்லேயே இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே தார் ரோடு ஃபேஸ் கிடைக்குங்க. கார்னரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. ஒரு ஏக்கர் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. லேண்டு பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா வில்லேஜுக்கு நியரஸ்டாகவே லொக்கேட் ஆயிருக்குங்க. நல்ல ஒரு இன்கம் வர்ற ப்ராப்பர்ட்டிங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா ஓட்டு வீடு ஒன்று இருக்குதுங்க. இந்த லேண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா முந்நூறு மீட்டரில் பெரிய குளம் இருக்குங்க. அதனால பார்த்தீங்கன்னா இந்த லேண்டுக்கு வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. மரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நாட்டு மரம்ங்க. மரம் பார்த்தீங்கன்னா நல்லா காப்பில் இருக்குதுங்க. தென்னை மரத்துக்கு வயது பார்த்தீங்கன்னா பத்து வயது இருக்குங்க. லேண்டு பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்கொயராக வந்துருங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி பாசனம் இருக்குதுங்க. நல்ல ஒரு இன்கம் வர்ற ப்ராப்பர்ட்டிங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா தொட்டி ஒன்று இருக்குங்க, போர்வெல் இருக்குங்க, கமர்ஷியல் இபி இருக்குதுங்க.
நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ட்ரிப் இரிகேஷன் இருக்குதுங்க. சின்ன பட்ஜெட்டில் ஒரு ஏக்கர் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே தென்னந்தோப்பு வருங்க. இந்த லேண்டை சுற்றியுமே தென்னந்தோப்பு இருக்குதுங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வீடுகள்லாம் இருக்குதுங்க. வில்லேஜுக்கும் நியரஸ்டாகவே இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. ஒரு ஏக்கர் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த லேண்டுக்கு விலை பார்த்தீங்கன்னா எழுபது லட்சம் ரூபா கேட்குறாங்க. அனுசரித்து பேசலாங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. தொண்ணூற்றி ஏழு எண்பத்தெட்டு எண்பத்தி ரெண்டு இருபத்தி ஒம்பது தொண்ணூத்தொம்போது nine seven triple eight double two triple nine. நன்றி, வணக்கம்.